நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி அருகே புலிக்கரை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கருக்காத்த நாயகி உடனமைந்த முல்லை வண்ணநாதர் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவானது நேற்று முன்தினம் கணபதி பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நாளான இன்று அதிகாலை கலச ஆராதனை, நவக்கிரக ஹோமம், பஞ்சசுக்த ஹோமம், துர்கா சகஸ்ரநாமம், மகாசாந்தி ஹோமம், வேத பாராயணம் மற்றும் 4 கால வேளை பூஜையுடன் ரக்ஷாபந்தன நாடி சந்தனம் செய்யப்பட்டு பூர்ணாகிதியும் நடைபெற்றது. இதனையடுத்து யாகசாலைகளிலிருந்து புனித கலசத்திற்கு தீர்த்தம் எடுத்து சென்று கோவில் உச்சியில் உள்ள சிவலிங்கத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டு இதனையடுத்து ஸ்ரீ முனியப்ப சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பூக்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவையொட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், பூசாரி கிருஷ்ணன் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக தருமபுரி மாவட்ட புகைப்பட கலைஞர் முனியப்பன்.